அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் அஹப்ப லிகா அல்லாஹ் அஹப்ப அல்லாஹு லிகா. இமாம் புகாரி பதிவு இருக்கிறார்கள், யார் ஒரு மனிதர் அல்லாஹ்வை சந்திப்பதை விரும்புகிறாரோ அல்லாஹ் அவரை சந்திக்க விரும்புகிறான். புரியுதா உங்களுக்கு? என்ன, அல்லாஹ்வை யார் சந்திக்க விரும்புகிறாரோ அல்லாஹ் அவரை சந்திக்க விரும்புகிறான். மன் அஹப்ப லிகா அல்லாஹ் அஹப்ப அல்லாஹு லிகா. எத்தனை பேருக்கு நான் அல்லாஹ்வை சந்திக்கணும்னு ஆசை இருக்குது? எல்லாருக்கும் இருக்கு. அல்லாஹ்வை சந்திக்கணும், அல்லாஹ்வை சந்திக்கணும், அல்லாஹ்வோட பேசணும், அல்லாஹ்வை பார்க்கணும். சொர்க்கத்துல இருக்கிற உச்சகட்ட இன்பம், உலகத்துல மறுமையில சொர்க்கத்துல கிடைக்கிற எல்லா இன்பங்களிலும் மிகப்பெரிய இன்பம் எது? அல்லாஹ்வை பார்க்கிறது, அல்லாஹ்வை பார்க்கிறது. அப்ப அந்த அல்லாஹ்வை பார்த்து அல்லாஹ்வை சந்திக்கிறதை யார் விரும்புகிறாரோ அஹப்பல்லாஹு லிகா. அல்லாஹ்வும் நீங்க உதாரணமா உங்களோட உள்ளத்துல எவ்வளவு விருப்பம் இருக்குதோ அந்த அளவு அல்லாஹ் அல்லாஹ்வுக்கும் விருப்பம் இருக்கும். என் ரப்பை நான் பார்க்க வேண்டும், என் ரப்போடு நான் பேச வேண்டும் என்று ஒருவன் எந்த அளவு ஆசை வைக்கிறானோ அந்த அளவு அல்லாஹ் ஆசை வைக்கிறான். உங்களை சந்திக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு பிரபல்யமான ஒருவர் உங்களை சந்திக்கிறனும், உங்களை உங்களுக்கு உங்களை நான் பார்க்கணும் என்று சொல்லி உங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணாலோ ஒரு செய்தி அனுப்புனா உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆ? ஆனா எங்கட ரப்பு இமாம் இப்னு கய்யிம் அல் ஜௌசியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தனது அல் ஃபவாயித் என்ற நூல்ல சொல்றாங்க, ஒவ்வொரு அடியானும் அல்லாஹ்வுக்கு முன்னால ரெண்டு சந்தர்ப்பங்கள்ல நிற்பான். இந்த உலகத்துல ஒரு முறை நிற்கிறான் அல்லாஹ்வுக்கு முன்னால, மறுமையில அல்லாஹ்வுக்கு முன்னால ஒரு சந்தர்ப்பத்துல நிற்பான். அந்த உலகத்துல அவன் அல்லாஹ்வை சந்திக்கிற, அல்லாஹ்வை முன்னோக்கி இருக்கிற இடம் எது? தொழுகை. நாளை மறுமையில் அல்லாஹ்வை அவன் சந்திப்பான், முன்னோக்கி இருப்பான். இந்த உலகத்தில் அல்லாஹ்வின் சந்திப்பை சரியாக நிறைவேற்றியவர் மறுமையிலும் அல்லாஹ்வின் சந்திப்பை சரியாக பெற்றுக்கொள்வார். இந்த உலகத்தில் அல்லாஹ்வின் சந்திப்பை புறக்கணித்தவர் நாளை மறுமையில் அல்லாஹ் புறக்கணி அல்லாஹ் புறக்கணிப்பதை அவர் பெற்றுக்கொள்வார். இங்க தொலை இல்ல, அல்லாஹ்வோட ஒழுங்கா பேச இல்ல, ஒழுங்கா இபாதத் செய்யலைன்னா நீங்க அங்க போனா அல்லாஹு தாலா உங்களை புறக்கணித்து விடுவான். இங்க நீங்க அல்லாஹ் ஒழுங்கா சந்திச்சீங்கன்னா அங்கேயும் சந்திப்பு சிறப்பாக இருக்கும். அப்ப எங்கட சந்திப்பு அல்லாஹ்வை சந்திக்கணும் என்று எங்கட வாழ்க்கையில நினைக்கிறோமா? அப்படின்னா என்ன? மௌத்தா போறது, அதுக்கு ஆசை வைக்கிறது, அவசரமா மௌத்தா போகணும் என்று நினைக்கிறது அல்ல. அல்லாஹுவை பயந்து வாழ்வது, அல்லாஹ்வுடைய ரிதுவான பெறணும் என்று வாழ்றது, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறணும் என்று வாழ்றது, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பெறணும் என்று வாழ்றது, அல்லாஹ்வை திருப்திப்படுத்தணும் என்று வாழ்றது. இந்த உலகத்துல நீங்க யாரை திருப்திப்படுத்த வாழ்றீங்க?